இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய முதல் வாசகத்திலே கடவுள் எசாயா இறைவாக்கினிடத்திலே பேசுகின்றார். நீரே என் ஊழியன், நான் மாட்சியுறுவேன் உன்னால் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது எசாயா இறைவாக்கினர் கடவுளிடத்திலே சொல்லுகின்றார், நான் வீணாக உழைத்து கொண்டிருக்கின்றேன், நீர் சொல்லுவதையெல்லாம் நான் செய்து கொண்டிருக்கின்றேன், அது அனைத்தும் வீணாக சென்று கொண்டிருக்கின்றது, நான் எந்த ஒரு பலனையும் காணவில்லை, என்னுடைய ஆற்றல் முழுவதையும் நான் வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கடவுளிடத்திலே சொல்லுகின்றார். சொல்லிய பின்பு அவர் மீண்டும் தொடர்ந்து சொல்லுகின்றார், ஆனால் நான் ஓடிக்கொண்டே இருந்தாலும் கடவுள் எனக்கான அந்த பரிசை வைத்திருக்கின்றார். நான் கடவுளுடைய பார்வையில் விலை மதிக்கக்கூடிய ஒருவனாக இருக்கின்றேன் என்று தன்னை பற்றின ஒரு முழு சிந்தனையை அறிந்த பின்பு கடவுளிடத்திலே சொல்லுகின்றார். கடவுள் எந்த அளவிற்கு எசாயா இறைவாக்கினர் அன்பு செய்தார் என்பதை உணர்ந்த பிறகு இவ்வாறு சொல்லுகின்றார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்விலும் பல நேரத்திலே நாம் மற்றவர்களால் நிராகரிக்கப்படுகின்ற பொழுது நமது உள்ளத்திற்குள் எழலாம், நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், நான் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றேன், ஏன் என் வாழ்வு இப்படி சென்று கொண்டிருக்கின்றது, ஏன் என் வாழ்விலே இவ்வளவு துன்பங்கள், நான் எவ்வளவு நல்லது செய்தாலும் ஏன் என்னால் எந்தவித பலனையும் அனுபவிக்க முடியவில்லை என்றெல்லாம் நாம் நினைக்கின்ற பொழுது இந்த எசாயா இறைவாக்கினுடைய வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிசு காத்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும், நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நற்செயலுக்கும் உங்களுக்கான பரிசு காத்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சாதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுதே இப்போ எனக்கு ப்ரைஸ் வேணும், பரிசு வேணும் என்று எதிர்பார்ப்பது எந்த அளவுக்கு தவறோ அது போன்றுதான். இலக்கை அடைகின்ற வரையில் ஒருவன் ஓடிதான் ஆக வேண்டும். ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நான் இவ்வளவு தூரம் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன், ஆனால் எனக்கு பலன் கிடைக்கவில்லையே என்றால் என்ன நிகழப்போகின்றது? அவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய சகோதரர் சகோதரிகளோ உறவினர்களோ தாய் தந்தையரோ நண்பர்களோ யார் இருந்தாலும் கூட அவர்களால் அவனுக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் அவர்களால் அவனை ஊக்குவிக்க முடியுமே தவிர உதவி செய்ய முடியாது. அந்த மனிதன் அந்த இலக்கை அடைகின்ற வரையில் அவன் எந்த பலனையும் எதிர்பார்க்க முடியாது. உழைப்பையும் ஆற்றலையும் தான் அவன் செலவழித்து கொண்டே இருக்க முடியும். பிறகு இலக்கை அடைந்தவுடனேயே அவன் அதற்கு தேவையான பரிசை பெறுகின்றான். ஆனால் கடவுளுடைய பார்வையிலே நாம் ஓடிக்கொண்டிருப்பது என்பது யார் முதலில் வந்து சேருகின்றார்களோ அவர்களுக்கு மட்டும் இறைவன் பரிசு அளிப்பதல்ல, மாறாக இலக்கை அடைகின்ற ஒவ்வொருவருக்குமே கடவுள் பரிசை கொடுக்கின்றார். முதலில் அடைந்தாலும் சரிதான், கடைசியில் அந்த இலக்கை அடைந்தாலும் சரிதான், யார் அந்த இலக்கை அடைந்தாலும் கடவுள் அவர்களுக்கு பரிசை கொடுக்கின்றார். அதற்கான பரிசை எடுத்து வைத்திருக்கின்றார் இறைவன்.
ஆக நாம் பல நேரத்தில் நினைத்து கொண்டிருக்கணும், என் வாழ்விலே நான் என்னென்னவோ செய்து கொண்டிருந்தாலும், எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அதற்கான பலனை நான் அனுபவிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று. இந்த வாழ்க்கை என்பதே ஒரு ஓட்டம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓட்டத்தை நாம் முடிக்கின்ற பொழுது அதற்கான பரிசானது நமக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இறைவன் நமக்கு அதை தருவார் என்கின்ற நம்பிக்கையிலே நாம் வாழ வேண்டும். அதே நேரத்திலே இந்த உலகமே நம்மை வெறுத்து ஒதுக்கினாலும், இந்த உலகமே நம்மை நிராகரித்தாலும், உடன் பிறந்தவர்களே நம்மை நிராகரித்தாலும், நாம் தாழ்நிலையில் சமூகத்தில் இருக்கின்ற பொழுது இவன் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று நம்மை வெறுத்து ஒதுக்கினாலும், பயனற்ற ஒரு மனிதன் என்று ஒதுக்கினாலும், கடவுள் ஒருபோதும் நம்மை ஒதுக்குவதில்லை. எவ்வாறு எசாயா இறைவாக்கினிடத்திலே சொன்னாரோ, நான் உன்னை அன்பு செய்கிறேன், நீ எனது பார்வையில் விலை மதிப்பேற்றவன், நீ எனது பார்வையில் மிக உயர்ந்த மனிதனாக தெரிகின்றாய் என்று எசாயா இறைவாக்கினத்திலே சொன்னாரோ, அதே போன்று நம் ஒவ்வொருவரிடத்திலும் இறைவன் அதையே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எசாயா இறைவாக்கினர் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே கடவுள் சொல்லுகின்றாய், என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், நீ மதிப்பு மிக்கவன், நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று கடவுள் சொல்லுகின்றார். இந்த உலகம் வெறுத்து ஒதுக்கினாலும், யார் வெறுத்து ஒதுக்கினாலும், நாம் உயர்ந்த நிலைக்கு செல்கின்ற பொழுது நம்மோடு நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் நாம் தாழ்ந்த நிலைக்கு வருகின்ற பொழுது, துன்பத்தில் இருக்கின்ற பொழுது யாரும் நம்மோடு இருக்கப் போவதில்லை. அந்த நேரத்திலே இந்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். கடவுள் சொல்லுகின்றார், என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று. அதே போன்று திருப்பாடலை நாம் வாசிக்க கேட்கின்றோம். நூற்றி பதினெட்டாவது திருப்பாடல் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, கட்டுவோரால் புறக்கணித்த கல்லை கட்டடத்துக்கு மூளைக்கல் ஆயிற்று, இது ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு வியப்பாய் உள்ளது என்பதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆக யார் நம்மை வெறுத்து ஒதுக்கினாலும் இறைவன் நம்மை வெறுத்து ஒதுக்கப் போவதில்லை. ஏற்ற காலம் வருகின்ற பொழுது நாமே சிறந்த மனிதர்களாக கடவுளால் எழுப்பப்படுவோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இறைவன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை இழக்காமல் நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் நினைக்க வேண்டியது, இந்த உலகத்திலே என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை என்றாலும், இந்த உலகத்திலே என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்றாலும், என் கடவுள் என்னை புரிந்து கொள்ள இருக்கின்றார். இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது பயனற்றது என பல பேர் சொன்னாலும், நான் வீணான மனிதன் என பல பேர் சொன்னாலும், கடவுளுடைய பார்வையில் நான் விலையேற பெற்றவனாக இருக்கின்றேன், மதிப்பு மிக்கவனாக இருக்கின்றேன், கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்ற மனநிலையோடு வாழ்வோம். ஆமென்.